Hello friends, welcome to Sri Tamil channel. மணக்க மணக்க உடுப்பி ஹோட்டல் ரசம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி இன்றைக்கி நாம் சூப்பராக செய்ய போகிறோம். சுட சுட சாதமும் இந்த உடுப்பி ரசமும் அருமையாக இருக்கும். ஒரு பேனில் முதல்ல ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கங்க. ஒரு 3லேருந்து 4 காஷ்மீரி மிளகாய், ஒரு 4 கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கங்க. இப்போ இது நல்லா வறுபட்டு வாசனை வரணும். கொத்தமல்லி சீரகம் எல்லாமே லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கணும். அந்தளவுக்கு வறுத்ததும் நாம் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரச பவுடரை மொத்தமாக அரைச்சி கூட வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நாம் உடனே அரைச்சி செய்ய போகிறதுனால கொஞ்சமாக செய்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல அரைச்சிக்கங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு 2 பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். 2 பழுத்த தக்காளியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கி கரையிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி நல்லா வதங்கி நல்ல பேஸ்ட் மாதிரி கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். நல்ல பழுத்த தக்காளியாக சேர்த்திங்கன்னா சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். அதே மாதிரி டேஸ்ட்டும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நெல்லிக்காய் அளவுள்ள புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கங்க. இது கூடவே 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் லேசாக ஸ்வீட்டாக இருக்குன்றதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா சரியாக இருக்கும். அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு வேக வச்ச துவரம் பருப்பை சேர்த்துக்கங்க. இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க.
இப்போ திரும்பவும் இது ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நாம் இதில் அரைச்சி வச்ச மிளகாய் மல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிளகாய் மல்லி பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம் இந்த சமயத்தில். அடுத்து நாம் கொஞ்சமாக கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இது நல்லா நுரை கட்டி கொதிச்சு வரும்போது நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லியில் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மணக்க மணக்க உடுப்பி ஹோட்டல் ரசம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட சாதத்தோட வத்தல், கூட்டு, பொரியல் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த உடுப்பி ஹோட்டல் ரசத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.